அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து போலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதை விட வீட்லேயே வந்து சுலபமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு குக்கரில் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கடலைப்பருப்பு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நான் கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இது அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து விசில் வச்சுட்டேன். இப்போ வந்து நாம் வந்து செக் பண்ணலாம், நல்லா மேஷ் ஆகுது இல்லையா? இது மேஷ் ஆகுற வரைக்கும் நாம் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூடவே நாம் வந்து அடுப்புலேயே வச்சு அப்படியே நான் வந்து ஒன்றரை கப் அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே நாம் வந்து வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு இந்த கடலைப்பருப்பு கூடவே நாங்கள் நல்லா வந்து குக் பண்ணணும். பாருங்கள், இந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நாம் வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மைதா மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், டோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். நெய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மறுபடியும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க மாவு. இந்த மாவு வந்து ஸ்டிக்கி பதத்தில் தான் இருக்கணும். கொஞ்சமாக ஈர பதத்தோட ஸ்டிக்கி ஸ்டிக்கி பதத்தில் இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ வந்து இது அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து இந்த பருப்பும் வெல்லமும் நல்லா சேர்ந்து நல்லா குக் ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். கொஞ்சம் லிக்விடாக இருக்கு இல்லையா, இது வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நாம் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறமா நாம் வந்து அந்த மாவு எடுத்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கலாம். இதில் இதுலேருந்து ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்து ஒரு போர்ஷன் எடுத்து நாம் வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம்.
நான் வந்து மேலே வந்து ட்ரை ஃப்ளவர் வந்து டஸ்ட் பண்ணி நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் வந்து நெய் நெய் தடவி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இதில் நான் வந்து நடுவில் ஸ்டஃபிங் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் நடுவில் வச்சுட்டு நல்லா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து கொஞ்சமாக மாவு இதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு நாம் வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். லேசாக தேய்ச்சிருங்க, இல்லைன்னா அது வந்து உடஞ்சிரும், அது பிரிஞ்சிரும். இல்லைன்னா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு பாருங்கள், இவ்வளோ இந்த அளவு இருக்கணும். இப்போ வந்து நல்லா சூடான தவாவில் வந்து நாம் வந்து இது சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து வச்சுட்டேன். இது ஒரு புறம் குக்கானதும் நாம் வந்து கொஞ்சமாக திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இப்போ இதுக்கு மேலே நான் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம். இது வந்து குக்கானதும் இது வந்து திருப்பி போட்டுருங்க. இப்போது இந்த பக்கமும் நான் வந்து நெய் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? இதுலேயும் வந்து நான் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு இதுவும் வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலரு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி எல்லாமே நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கலர் பார்க்குறதுக்கு அப்படியே கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் நல்லா. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.